வணக்கம். அஞ்ஞான கிறுக்கனில் இந்த அடுத்த பதிவு. இந்த வீடியோவுக்கு முன்னாடி நீங்கள் இன்னொரு வீடியோ ஒன்று பார்த்துருக்கீங்க. அதாவது அந்த முதல வாயில் இருக்கக்கூடிய அந்த குரங்கு, அதாவது அது ஒரு இளம் குரங்கு, ஒரு குட்டி குரங்கு. அந்த குரங்கு வந்து இன்னும் சில வினாடிகளில் வந்து தான் வந்து மரிக்க போகிறோம் அப்படின்னு அதுக்கு தெரியல. அந்த வேதனை அந்த இது இருக்கணும், ஆனாலும் அந்த வேதனையிலும் அதை அந்த உணவை சாப்பிட்றதோ இல்லை அந்த தண்ணீரை அருந்துவதோ அப்படிப்பட்ட ஒரு காட்சியை வந்து அந்த வீடியோவில் நம்ம பார்த்தோம். இதை பார்த்த உடனே எனக்கு என்னென்னா, அன்றாடம் நிகழக்கூடிய ஒரு நிகழ்ச்சி, அதாவது விபத்து, ஆக்சிடென்ட்ஸு நடக்குது, இல்லை வந்து வண்டியில் போகும்போது தள்ளி விட்டு ஒரு இறப்பு, அப்புறம் வந்து நின்றுக்கிட்டே இருந்தால் கூட ஏதோ ஒரு வண்டி வந்து இடிச்சிடுறது, அப்புறம் வந்து ஒரு கேஸினால் இறப்பு, ஒரு ஃபயர் ஆக்சிடெண்ட்டு, எலக்ட்ரிசிட்டினால் இறப்பு, இப்போ நெருப்பினால் இறப்பு. சமீபத்தில் அந்த பாண்டிச்சேரியில் நீங்கள் பார்த்தீங்கன்னா லெட்ரின் போகணுன்னு போயிட்டு கடைசியில் அதன் வழியாக ஒரு விஷவாயு தாக்கி ஒரு உயிரிழப்பு, இல்லை கடைக்குள்ளே பஸ்ஸு போகிறது, இப்படிப்பட்ட ஒரு இழப்பு தான் வந்து அதிகமாக இருக்குது. அதாவது அடுத்த நொடி என்ன நடக்க போகுதுன்ற ஒரு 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 நிச்சயமற்ற ஒரு தன்மையில் கூட இந்த மனுஷன் வந்து எவ்வளோ ஒரு நம்பிக்கையோடு, அதாவது ஒரு நல்ல நம்பிக்கையோடு இருந்தால் பரவாயில்ல, இருந்தாலும் தான் வந்து ரொம்ப நாள் நிலைக்க போகிறோம், ரொம்ப நாள் இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி ஏய்த்து பிழைத்து மற்றவனை ஏமாற்றி இதெல்லாம் வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கிறத பார்த்தா இந்த மகாபாரதத்தில் வந்து இந்த யக்ஷ பிரஷ்னம் அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி தான் ஞாபகத்துக்கு வருது. அதாவது யமன் வந்து தண்ணீர் அருந்துவதற்காக தன்னுடைய தம்பிகளெல்லாம் அனுப்பி அவங்க தம்பிகள்லாம் வந்து அந்த யக்ஷனுடைய கேள்விக்கு பதில் சொல்லாமல் அவசரப்பட்டு தண்ணி சாப்பிட்டு இறந்து போயிடுறாங்க. அதுக்கு பிறகு தர்மரே அங்கே போகிறார். போயிட்டு அந்த யக்ஷன் கேட்கக்கூடிய எல்லா கேள்விகளுக்கும் பதில் சொல்லிவிட்டு கடைசியில் தண்ணீர் அருந்துவதாக தம்பிகளை பிழைக்க வைத்ததாக ஒரு கதை இருக்குது. அதாவது அதில் ஒரு யக்ஷன் வந்து ஒரு கேள்வி கேட்குறார். என்ன கேள்வி கேட்குறாருன்னா, இந்த உலகத்திலேயே மிக விந்தையான ஒரு சம்பவம் எது அப்படின்னு சொல்லும்போது அதுக்கு தர்மரை பதில் சொல்கிறது என்ன சொல்கிறாருன்னா, அதாவது தினமும் இந்த யமனால் பீடிக்கப்பட்டு இந்த உயிர்கள் வந்து இழுத்து செல்லப்படுகிறது. அதாவது யாரான ஒருத்தர் இறந்துக்கிட்டே இருக்காங்க, யமன் வந்து அதை பாசக்கயிறை பிடிச்சிக்கிட்டு கொண்டு போயிட்டே இருக்கார். கொண்டு போயிட்டு இருக்கும்போது கூட இந்த மனிதன் என்ன பண்ணுறான்னா, தான் வந்து நீண்ட நாள் இருக்க போகிறோம், நீண்ட நாள் வாழ போகிறோம் அப்படின்ற மாதிரி அவனுடைய ஒரு நிலை, அவனுடைய ஒரு நினைப்பு. அதாவது நிச்சயமற்ற தன்மையை நினச்சா கண்டிப்பாக வந்து இந்த அதர்மம் செய்யக்கூடியது, ஒரு அநியாயம் செய்யக்கூடிய ஒரு எண்ணம் வந்து குறையும். ஆனால் அது அப்படி இல்லாமல் ரொம்ப நாள் வந்து நான் இருக்க போகிறோம் அப்படின்ற மாதிரி பல ஒரு நிகழ்ச்சிகளை செய்து கொண்டே இருக்கிறது வந்து ஒரு வியப்பு. அந்த ஒரு நிலைப்பாடு தான் எனக்கு ஞாபகத்துக்கு வந்தது. அதுதான் வந்து உங்கள்கிட்ட ஷேர் பண்ணோம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இந்த பதிவை வந்து செய்தேன். அதுவும் அந்த குரங்கனுடைய ஒரு நிலையை பார்த்த உடனே கண்டிப்பாக இப்படிப்பட்ட ஒரு எண்ணம் வந்து எல்லாருக்குமே வரும். அதனால் மீண்டும் ஒரு அடுத்த பதிவில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.